வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம் சார். என்னுடைய பெயர் கண்ணையன். நான் வந்து கும்பகோணம் பக்கத்தில் உள்ள மலையப்பனூர் கிராமத்தில் வசிச்சுட்டு இருக்கேன். நான் இயற்கை முறையில் எள் சாகுபடி செஞ்சுருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பாய்ச்சி பெரிய வண்டியை விட்டு ஏ உழவு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் காய விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி விட்டு கை வண்டியை வச்சு ரொட்டேட்டர் வச்சு உழுது எள்ளை விதைச்சாச்சு. எள்ளு வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு நாளில் முளைச்சி வந்துட்டுது. எள் வந்து நான் களை வெட்டுறதெல்லாம் கிடையாது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளில் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த டயத்துலேருந்து மீன் அமிலம் ஒரு ரெண்டாடு அடித்தோம். அடுத்தது வந்து பஞ்சகாவியம் அடித்தோம். மறுபடியும் வந்து மீன் அமிலம் அடித்தோம். அது மாதிரி இயற்கை முறையில் செஞ்சுருக்கேன், நல்லா இருக்குது.
சரிங்க கண்ணையன், நீங்கள் வந்து இப்போ எள் சாகுபடி பண்ணிவிட்டு இயற்கை முறையில் பண்ணிவிட்டு மீன் அமிலமும் பஞ்சகாவியம் தெளிச்சேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் இதை கொஞ்சம் விவரமாக பார்க்கணும்னா ஒரு ஏக்கர் எத்தனை ஏக்கர் எள் சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
ம் ஒரு ஏக்கர் சார்.
இது என்ன ரகங்க இது?
திண்டிவனம் ஏழு.
இது விதை எங்கே வாங்குனீங்க?
மெர்க்குரியில் வாங்க, கும்பகோணத்தில் மெர்க்குரி.
ஆ சரி, விதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து விதைச்சிட்டு நேரடியாக விதைச்சிட்டிங்க.
ஆமாம்.
அதில் விதை நேர்த்தி எதுவும் பண்ணீங்களா?
ஆ இல்லை சார், பண்ணல.
அதெல்லாம் பண்ணல. இப்போ வந்து இப்போ எள் பயிர் நீங்கள் இயற்கையில் சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ம்
பயிர் வந்து நல்லா வளர்ந்து நல்லா நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுல.
ஆ சார்.
இதுக்கு வந்து உரமாக ஏதாவது அடி உரமாக மண்ணில் ஏதாவது உரங்கள் இட்டிங்களா இயற்கை முறையில்?
இயற்கை முறையில் வந்து பயோ உரம் தான் சார் போட்டிருக்கேன்.
ஆ ஆ ப
அதுதான் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ போட்டிருக்கேன்.
பய உரங்கள் வாங்கி பயன்படுத்துறீங்களா?
இந்த ஆமாம் சார்.
சரிங்க. அதை அதை தவிர வேறு ஏதாவது பாசன நீரில் ஏதாவது கலந்து விட்டிங்களா?
பாசனம் எல்லாம் எதுவும் கலக்கலை சார், எதுவும் கலக்கலை.
எதுவுமே கலக்கலை. பய உரம் போட்டதோடு சரி.
ஆமாம் சார்.
சரி, இந்த மீன் அமிலம் தெளிச்சேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
மீன் அமிலம் எள் நடவு பண்ணிவிட்டு எத்தனாவது நாள் தெளிச்சிங்க, என்ன அளவில் தெளிச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் எள் விதைச்சா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் ஒரு டைம் அடித்தேன் சார்.
ஆ
அதை வந்து சொந்தமாகவே நான் தயார் பண்ணியிருக்கேன் சார்.
சரி.
மீன் கழிவு, அதோட வெல்லம் அஞ்சு கிலோ வெல்லம் அஞ்சு கிலோ மீன் கழிவை போட்டு ஊற வச்சு இருபத்தொரு நாள் கழித்து அதை வடிகட்டி அதுக்கப்புறம் நான் தெளிச்சிருக்கேன் சார்.
ஆ ஆ சரி. ஆ ம் ம் என்ன அளவில் எத்தனாவது நாள் தெளிச்சிங்க, என்ன அளவில் தெளிச்சிங்க?
அது வந்து
அதாவது ஒரு ஸ்ப்ரேயரில் வந்து எத்தனை மில்லி மீன் அமிலம் போட்டு தெளிச்சிங்கன்னு சொல்லுங்கள்.
நாள் வந்து முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நாற்பது நாள் சார்.
ஆ
இப்போ இந்த பூத்து பிஞ்சு வைக்கிற டயம், அந்த டயத்தில் அடித்தேன் சார்.
சரி. ஆ ஆ
ஒரு டேங்க் வந்து ஐம்பது மில்லி போட்டு அடிச்சிருக்கேன் சார்.
ம் ஐம்பது மில்லி போட்டாச்சு.
ஐம்பது மில்லி
ஆ, அந்த மாதிரி எத்தனை முறை தெளிச்சிங்க?
ரெண்டு நடம் அடிச்சிருக்கேன் சார்.
ரெண்டு முறை தெளிச்சிங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ மீன் அமிலம் தெளித்ததுனால எள் பயிரில் இப்போ அந்த அளவுக்கு நல்லா சுகாதாரமாக வளர்ந்து செழிப்பாக இருக்குது.
ம் ம்
என்ன விதமான பலனை பார்க்குறீங்க? இப்போ மற்ற இடத்துல வந்து மீன் அமிலம் தெளிக்காமல் பயிர்கள் சாகுபடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆமாம்.
நீங்கள் மீன் அமிலம் தெளித்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க. என்ன மாற்றத்தை பார்க்குறீங்க? என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
மாற்றம் வந்து அது தெளிக்கிறதுனால பூச்சி வரதில்லை சார்.
ஆ, வளர்ச்சி நல்லா இருக்குது.
வளர்ச்சி நல்லா இருக்குது.
ஆ,
காய் நல்லா த திரட்சியாக பிடிக்குது.
சரிங்க. சரி, இப்போ மீன் அமிலத்தை பற்றி தெளிவாக சொல்லிட்டீங்க. பஞ்சகவ்யா தெளிச்சேன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
பஞ்சகவ்யா நீங்கள் தயார் பண்ணீங்களா? வெளியில் வாங்குனீங்களா? பஞ்சகவ்யாவை எந்த நாட்களில் தெளிச்சிங்க அது சொல்லுங்களேன்.
பஞ்சகாவியை வந்து நான் தயார் பண்ணல சார்.
ஆ,
க வாங்கிட்டு வந்து தான் சார் தெளித்தேன்.
எங்கே வாங்குனீங்க?
திருவிசநல்லூரில் ஒரு ஐயர் வச்சுருக்காரு சார்.
சரிங்க. என்ன விலைக்கு கொடுக்குறாரு அவர்?
அவர்கிட்ட அவர் வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரையும் கொடுக்குறாரு சார் லிட்ரு.
கொடுக்குறாரு. எத்தனை லிட்டர் வாங்கிட்டு வந்தீங்க?
ரெண்டு லிட்ரு வாங்கிட்டோம் சார்.
சரிங்க. இப்போ எள் பயிருக்கு மீன் இது பஞ்சகவ்யா எத்தனாவது நாள் பயன்படுத்துகிறீங்க? என்ன அளவில் பயன்படுத்துனீங்கன்னு சொல்லுங்கள்.
எள் வந்து ஒரு ஐம்பது நாள் கழித்து நல்லா காய் பிடிக்கிற டயத்தில்
ஆ ஆ
தெளித்தேன் சார்.
ஆ
அது வந்து ஒரு டேங்க் வந்து நூறு மில்லி போட்டிருக்கேன் சார்.
ம் ம்
நூறு மில்லி போட்டு தெளிச்சிருக்கேன். அதனால் நல்லா பயிர் நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது.
ம் ம்
காய் நல்லா திரட்சியாக பிடிக்குது. பூவெல்லாம் கொட்டுறதில்ல, நல்லா காய் பிடிக்குது, நல்லா இருக்குது சார்.
ஆ ஆ சரிங்க. சரி, நல்லா இருக்கு.
ஆமாம்.
இப்போ மீன் அமிலம், பஞ்சகாவியா இரண்டு ரெண்டுமே தெளிச்சிருக்கீங்க.
ம் ம் ஆமாம் சார்.
இதை இதை தவிர வேறு ஏதாவது இயற்கை இடுபொருட்கள் பயன்படுத்துனீங்களா?
ம் வேறு எந்த இயற்கை பொருளும் அந்த பயன்படுத்தலை சார்.
எதுவுமே பயன்படுத்தலை.
இது மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கேன்.
சரிங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் சார் செஞ்சிட்ருக்கேன்.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஆரம்பித்த உடனே மீன் அமிலமும் பஞ்சகாவியாவும் தயார் பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார்.
ஆ, சரிங்க கண்ணையன். இப்போ வந்து மீன் அமிலமும் பஞ்சகாவியாவை பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்.
இது போக இப்போ எள் பயிர் நீர்ப்பாசனம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை விட்றீங்க?
ம்
என்ன மாதிரி முறையில் நீர்ப்பாசனம் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
எள் தெளிச்சத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து ஒரு தண்ணி விடணும் சார்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு நட ஒரு அடுத்த தண்ணி விடணும்.
சரிங்க.
அது வரும் மூணு தண்ணி இல்லை நாலு தண்ணி இறைக்கலாம் சார்.
ஆ
அது மாதிரி இறைச்சோம்னா நெல் நல்லா வரும். காய்ச்சலும் பேய்ச்சலும் தான் பாய்ச்சலும் தான் இருக்கணும்.
ஆ
தொடர்ந்து தண்ணி இறைச்சாலும் சரி இருக்காது, வளர்ச்சி இருக்காது.
ஆ ஆ
பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அடித்தோம்னா பயிர் நல்லா வளரும்.
ஆ ஆ எள்ளை தவிர மற்ற ஏதாவது இப்போ பயிர் சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாம் சார். அரை ஏக்கர் பருத்தி போட்டிருக்கேன் சார்.
ஆ
பருத்திக்கும் அதே மாதிரி மீன் அமிலம் தான் தெளிக்கிறேன்.
ஓஹோ.
அது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு நடை மீன் அமிலம் அடிக்கிறேன்.
ம் ம் ஆ
அதனால் பூச்சி இல்லாமல் இருக்குது, காய் நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ ஆஹா.
காய் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது சார்.
ம். இதே மாதிரி தானா மீன் அமிலம் வந்து எள்ளுக்கு தெளித்த மாதிரி டேங்க்குக்கு ஐம்பது மில்லி போட்டு பருத்திக்கு தெளிக்கிறீங்களா?
இல்லை சார், அதுக்கு வந்து ஐம்பது மில்லிலேருந்து அதுக்கப்புறம் கூட அதிகம் அறுபது மில்லி எழுபது மில்லி.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு டைம் ஐம்பது மில்லி போடணும். அதுக்கு அடுத்து அடுத்து அடிக்கும்போது ஒரு பத்து பத்து மில்லி சேர்த்து தெளிக்கலாம்.
ம் சரி சரிங்க.
ஏன்னா அப்போ தான் பூச்சி கண்ட்ரோல் ஆகும்.
ஆ ஆ
வளர்ச்சி நல்லா இருக்குது, காய் நல்லா பெருசாக இருக்குது.
ஆ சரிங்க. ம் சரிங்க. நீங்கள் இப்போ பருத்தி சாகுபடியில் மீன் அமிலம் தெளிச்சிங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
எள் பயிருக்கு பஞ்சகாவியா தெளித்த மாதிரியே மீன் அமிலம் தெளித்த மாதிரி பருத்திக்கு வந்து பஞ்சகாவியா தெளிச்சு தெளிச்சிங்களா?
ம். இல்லை, பஞ்சகாவியம் இந்த வருஷம் இல்லை சார், போன வருஷம் அடித்தேன், இந்த வருஷம் அடிக்கலை, தெளிக்கலை.
ஆ பஞ்சகாவியா தெளிக்கலை, மீன் அமிலம் மட்டும்தான் தெளிச்சிங்க.
மீன் அமிலம் மட்டும்தான் தெளிச்சிருக்கேன்.
இப்போ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, மீன் அமிலத்தை நீங்கள் வந்து விவசாயத்துக்கு எள்ளாக இருக்கட்டும் பருத்தியாக இருக்கட்டும் சாகுபடி பண்ணும்போது மீன் அமிலத்தை நீங்கள் சொன்ன மாதிரி அளவு தெளிக்கும் போது என்ன வித்தியாசத்தை உணர்றீங்கன்னு மட்டும் சொல்லிவிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க.
ம் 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 சரிங்க சார். அதாவது நம்ம வந்து மருந்து அடிக்கிறதுக்கு இது வந்து இயற்கையாக போகுது.
ஆ
இயற்கை முறை நம்ம வந்து மீன் அமிலம் அடிக்கும்போது இந்த செயற்கையில் உள்ள பூச்சிலாம் அதில் வருது சார். அந்த இயற்கையாக உள்ள அந்த பூ பயிரை அழிக்கிற பூச்சியெல்லாம் அது பிடிச்சி சாப்பிட்ருது. இயற்கையான பூச்சிகள் நிறையா உண்டாயிடுது. அதனால் நம்ம மருந்து தெளிக்க வேண்டியதில்லை, செலவு கம்மி. மீன் அமிலம் தெளிக்கிறது வந்து எல்லா பயிருக்குமே தெளிக்கலாம், நல்லா இருக்குது. அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஏன்னா செலவு கம்மி. நம்ம கடையில் போய் மருந்து வாங்கினோன்னா ஒரு டயத்துக்கு வந்து ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்துக்கு மருந்து எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணாலே நமக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம மருந்து அடிக்கலாம். மூணு டைம் நாலு டைம் அடிக்கிறதுக்கு அதுலேருந்து நம்ம அடிச்சிக்கலாம். அதனால் அது வந்து எல்லா பயிருக்குமே அடிக்கலாம், செலவு கம்மி. இது வந்து நான் ஒரு வர விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வ வரப்பிரசாதம்.
ஆக மீன் அமிலம் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்கிறீங்க. அதுவும் வந்து நம்மளே சொந்தமாக தயார் பண்ணிட்டா இன்னும் வந்து செலவு ரொம்ப குறைவு, செலவு ரொம்ப குறைவு.
ஆமாம் சார், செலவு கம்மி.
ஆ சரிங்க சரிங்க ஐயா. இந்த எள் சாகுபடி மற்றும் பருத்தி சாகுபடியை குறித்து பசுமை சாரலுக்காக ஏறக்குறைய ஒரு ஒம்பது நிமிடம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு Pasumai Saral சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர்கள் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.